நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ட்ரைகோடெஸ்மா இண்டிகம் கவில் தும்பை செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கவில் தும்பை செடி. இதோட வடமொழி பேர் அந்தாக்குலின்னு சொல்லுவாங்க, அத்புஷ்பின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரைகோடெஸ்மா கவில் தும்பை பார்க்குறதுக்கு தும்பை செடியை மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு பூக்கள் வித்தியாசமாக இருக்கும். தும்பை செடியை பற்றி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அந்த தும்பை பூ பார்த்தீங்கன்னா தேன் குழல் மாதிரி அதோட பூக்கள் இருக்கும். இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஒரு ஜுவல் மூக்குத்தி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட மகரந்தம் பார்த்தீங்கன்னா கூர்மையாக இருக்கும். சின்ன பசங்க விளையாடுற பம்பரம் விளையாடுற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மகரந்தம் நல்லா கூர்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நடுவில் உள்ள பாருங்கள், இந்த மகரந்தம் பார்க்குறதுக்கு கூர்மையாக தெரியும் பார்க்குறதுக்கு. இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா தும்பை இலைகளை மாதிரியே தான் இருக்கும். நீளமான இலைகளை கொண்டது இந்த இது. இந்த பூ பாருங்கள், அது நடுவில் உள்ள போலான் கிரைன்ஸ் ஷார்ப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பம்பரம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட இலைகள் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், சொரசொரப்பாக இருக்கும். தும்பை செடியோட இலைகள் சாஃப்டாக இருக்கும், மெதுவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த செடி அதிக அளவில் விவசாய நிலங்களுக்குள்ள மற்ற செடிகளோட செடியாக பார்க்க முடியும். ஈரப்பதம் நிறைந்த இடங்களில் அதிகமாக பார்க்கலாம். இந்த ட்ரைகோடெஸ்மா இண்டிகம் சொல்லக்கூடிய கவில் தும்பை செடி ரொம்ப சிறிய செடி. இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, ஒரு சட்டியில் கொஞ்சம் தேன் விட்டு அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கவில் தும்பையோட இலைகள் போட்டு சுருண்டு வர்ற வரைக்கும் அதை வதக்கி, அதிகமாக வதக்கிடக்கூடாது. சுருண்டு வரும்போது அதோட தண்ணி சேர்த்து கொஞ்சம் கால் கரண்டி வரைக்கும் சுக்குப்பொடி போட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால உள் உறுப்புகளை பலப்படுத்தக்கூடியது, உள் உறுப்புகளை செயல்பட தூண்டக்கூடியது இந்த கவில் தும்பையோட இலை தேநீர். மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது, தசை பிடிப்பை இது சரி செய்யக்கூடியது, பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது, வயிற்று வலி இது சரி செய்யக்கூடியது, வயிற்றில் உள்ள வாயுவை வெளியேற்றக்கூடியது.
நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி 10லேருந்து 15 கவிழ் தும்பலியோட பூக்கள் கிடைக்கிறப்ப அந்த பூக்களை 10லேருந்து 15 பூக்கள் போட்டு அதோட ஒரு 2 பல் பூண்டை தட்டி போட்டு ஒரு அரை கரண்டி சீரகத்தை இடித்து போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இது இதய அடைப்பை போக்கக்கூடியது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடியது, சளி இருமலை சரி செய்யக்கூடியது, நுரையீரலில் தேங்கியுள்ள சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது, இதய நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, TRICHODESA INDICUM கவிழ் தும்பையோட வேர் ஒரு 5லேருந்து 10 கிராம் வரைக்கும் வேர் எடுத்துக்கிட்டு அது அந்த வேரை சிறு துண்டுகளாக நறுக்கி தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ஒரு நாளைக்கு 2-3 வேளை குடிச்சிட்டு வரனால சீதபேதி இது நிறுத்தக்கூடியது, வயிற்றுப்போக்கை இது நிறுத்தக்கூடியது, சிறுநீர் சொட்டு சொட்டாக வர்றதை சரி செய்யக்கூடியது, சிறுநீரோட ரத்தம் வர்றது சரியாகும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் பாதையில் ஏற்படுற அடைப்பை நீக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேன் விட்டு அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கவிழ் தும்பையோட இலை பூக்கள் ரெண்டையும் எடுத்து போட்டு லேசாக வதக்கி அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இரத்தபேதி, சீதபேதி, வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது, பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது, தொடை இடுக்குகளில் வர்ற கட்டிகளை இது கரைக்கக்கூடியது. அரையாப்பு கட்டிகள் இருக்கும்போது இந்த தீநீரை காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால அரையாப்பு கட்டிகள் வெகு சீக்கிரம் கரையும். நண்பர்களே, கவிழ் தும்பையோட இலைகளை அரைச்சி பசையாக்கி அதோடு கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்து சிறு தீயில வதக்கி இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கி அந்த பசையை கட்டிகள் இருக்கிற இடத்துல வச்சு ஒரு 4-5 மணி நேரம் கட்டி வைக்கிறனால கட்டிகள் கரையும். மூட்டு வலி உள்ள இடங்கள்ல இதே பசையை ஒரு பற்றா போட்டுட்டு வரனால மூட்டு வலி மற்ற எங்கே ஜாயிண்ட் பெயின் இருக்கிற இடங்கள்ல போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, பாம்பு, தேள், தேனி கடித்த இடங்கள்ல இந்த கவிழ் தும்பையோட இலைகளை அரைச்சி அதை பசையாக்கி அந்த கடிவாயில் கட்டிட்டு வரனால ஒரு முதல் உதவியாக இது செயல்படும், விஷம் இறங்கும். ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை ஒரு முதலுதவியாக அதை கட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறனால நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நீரிட்டு அதோட கவிழ் தும்பை இலைகள், இலை சமூலம் எல்லாத்தையும் போட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து காய்ச்சி அந்த ஆவியை நுகர்றதுனால தலைபாரம் சரியாகும், மூக்கடைப்பு சரியாகும், சைனசிட்டி சரியாகும், சளி இருமலை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, கவிழ் தும்பையை தீநீராக்கி குடிச்சிட்டு வரனால உடல் வலியை இது போக்கக்கூடியது, வயிற்றுப்போக்கை இது நிறுத்தக்கூடியது, நெஞ்சக கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பிடி அளவுக்கு கவிழ் தும்பையோட சமூலத்தை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பனங்கற்கண்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால சீதபேதி, இரத்த பேதியை இது சரி செய்யும், உடல் வலியை இது சரி செய்யும். இது வந்து ஒரு பிளட் பியூரிஃபையர் ஆகும், ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது, தோல் நோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது. கழிச்சல், சீத கழிச்சல் இருக்கும்போது ஓரிரு வேளை இந்த கஷாயத்தை குடிக்கிறனால சரியாகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் வரைக்கும் தேன் விட்டு அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கவிழ் தும்பையோட இலைகளை இட்டு லேசாக வதக்கி அதோட நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால விட்டு விட்டு வர்ற வலி, வயிற்று வலியை சரி செய்யக்கூடியது. வயிற்று வலிக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற வயிற்று வலியை, இடுப்பு வலியை இது சரி செய்யக்கூடியது. முறையற்ற மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. விஷப்பூச்சிகள், வண்டுக்கடி, பூச்சிக்கடி, தேன்கடி, தேள்கடிக்கு இது ஒரு உள்மருந்தாக குடிச்சிட்டு வரனால உள்மருந்தாக இதை குடிச்சிட்டு அதே இலைப்பசையை அந்த கடிவாயில் கட்டுறனால வெகு சீக்கிரம் அந்த விஷம் இறங்கும், வலி குறையும். நண்பர்களே, இந்த கவிழ்தம்பை தேன் நீரிட்டு காய்ச்சி குடிக்கக்கூடிய இந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால ஆண் பெண் இருப்பாளருக்கும் ஏற்படுற செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ், பால்வினை நோய்களால் ஏற்படுற கட்டிகளை இது கரைக்கக்கூடியது, பால்வினை நோய்களை இது குணப்படுத்தக்கூடியது. அரையாப்பு கட்டிகள், பால்வினை கட்டிகள் இருக்கும்போது காலை மாலைன்னு இதை குடிச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் கட்டிகள் கரையும். நண்பர்களே, கவிழ் தும்பையோட இலைகளை அரைச்சி பசையாக்கி ஒரு கொட்டைப்பாக்கு அளவு தினசரி சாப்பிட்டுட்டு வரனால பெண்களுக்கு கருப்பையில் ஏற்படுற வலியை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் கழிக்கும்போது ஏற்படுற வலியை சரி செய்யக்கூடியது. சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, TRICHODESA INDICUM கவிழ் தும்பையோட இலையை அரைச்சி சாறு எடுத்து அந்த இலை சாரோட கொஞ்சம் அரிசி மாவு கலந்து ஒரு லேசாக ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணி ஒரு களி போல் கிண்டி அந்த கலவையை கட்டிகளில் வச்சு ஒரு பத்தா போட்டுட்டு வரனால கட்டிகள் வேகமாக கரையும். அதே போல் விளக்கெண்ணெய், கவிழ் தும்பலையோட இலைச்சாறு, அரிசி மாவு இந்த மூணையும் கலந்து சிறு தீயில ஒரு களி போல் கிண்டி மூட்டு வலி, மற்ற உடலில் உள்ள வலி வீக்கம் உள்ள இடங்களில், ஜாயிண்டில் உள்ள பெயின், அது எல்லாத்துக்கும் ஒரு பற்றாக போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும்.